இப்போ வந்து சிகரெட்லாம் பிடிக்கும்போது அதுக்கு காரணம் என்னென்னா, டென்ஷன் ஆனால் சிகரெட் பிடிப்பாங்க. சிகரெட் பிடிச்சாக்கா டென்ஷன் வந்து குறைஞ்சிரும், தணிஞ்சிரும். சிகரெட் பிடிக்கிறதுக்கு அதான் காரணம். டென்ஷன் வந்து நமக்கு வரதான் செய்யும். அப்போ வந்து அந்த நேரத்தில் ஒரு சிகரெட் பிடிச்சாக்கா அந்த டென்ஷன் தணிஞ்சிரும், குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சிகரெட் பிடிப்பாங்க. சிகரெட் பிடி அதே மாதிரி சாப்பாடு கூட அப்படி தான். இந்த தானிய உணவு, அரிசி, சோறு, பூரி, பொங்கல், இந்த மாதிரி பிரியாணி, இதெல்லாம் கூட இந்த டென்ஷனை வந்து குறைப்பதற்கான, தணிப்பதற்கான, டென்ஷனை வந்து அமைதியாக மாற்றுறதுக்கான ஒரு உணவாக தான் மக்கள் அதை பார்க்குறாங்க. அப்படியும் பார்க்குறாங்க. நல்லா சாப்பிட்டாக்கா டென்ஷன் இல்லாமல், சாப்பிடலனாக்கா டென்ஷன் வந்துடும் அப்படிங்கிற ஒரு கோணத்துலேயும் வந்து இந்த உணவை வந்து ஒரு கோபத்தை தணிப்பதற்கான ஒரு மருந்தாக பார்க்கிறார்கள். சிகரெட்டையும் அப்படி தான் பார்க்குறாங்க. சிகரெட் பிடிச்சா ஒரு டென்ஷன் ஆகும்போது ஒரு சிகரெட் பிடிச்சி பிடிக்கணும் போல் தோணும். அதனால் சிகரெட் பிடிச்சாக்கா டென்ஷன் போயிடும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. உண்மையிலே அதோட அடிப்படை என்னன்னாக்கா, அந்த உடம்பு என்ன பண்ணால், நீங்கள் சிகரெட் பிடிக்க பிடிக்க அது வந்து சிகரெட்டை கேட்குது, பிடிவாதம் பிடிக்குது, கோவப்படுது. அதுதான் அந்த டென்ஷன். உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனே ஒரு சிகரெட்டை பிடிச்சிங்களா, உடனே அது சமாதானமாயிருது. கொஞ்ச நேரம் கழித்து திரும்பவும் அது கோவம் வருது, சிகரெட் வேணும்னு அடம் பிடிக்குது, பிடிவாதம் பிடிக்குது. திரும்ப வந்து சிகரெட் பிடிச்சாக்கா அந்த கோவம் வந்து கோ அதாவது உடம்பு பிடிவாதம் பிடிக்குது, அடிமை அடிமையாயிடுச்சு. அந்த சாப்பாட்டுக்கும் சரி அல்ல சிகரெட்டுக்கும் சரி அடிமையாகும்போது உடம்பே அடம் பிடிக்குது, எனக்கு சிகரெட் வேணும்னு அடம் பிடிக்குது. அப்போ அப்போ வந்து கோவப்படுது, எனக்கு சிகரெட் கொடு, சீக்கிரம் குடி அப்படின்னு சொல்லி எனக்கு சிகரெட் வேணும்னு சொல்லிட்டு கோவப்படுது. உடனே அது டென்ஷனாக மாறுது. அப்போ உடனே என்ன நினச்சிக்கிறோம், ஓ டென்ஷன் வந்துருச்சு, இப்போ சிகரெட் பிடிச்சா சரியாயிடும். இப்போ குழந்தைங்க அடம் பிடிச்சி கோவப்பட்டாக்கா அவங்க கேட்குறத வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இந்த உடம்பும் வந்து அடம் பிடிக்குது, கோவப்படுது, உன்னை பயமுறுத்துற, அதாவது டென்ஷன் மூலமாக அது பயமுறுத்துது. நீ இப்போ வந்து எனக்கு சிகரெட் குடிக்கலைன்னா நான் உன்னை வந்து நான் டென்ஷன் ஆகிடுவேன். உடனே டென்ஷன் ஆனவுடனே ஐயோ டென்ஷன் ஆகிட்டோமா, இந்தாப்பா சிகரெட் அப்படின்னு சொல்லி கொடுத்தா மாதிரி தான். எப்போல்லாம் அடிக்கடி டென்ஷன் ஆகி அது என்ன பண்ணுது, சிகரெட்டு தேவையை பூர்த்தி செய்து கொள்ளுது. சிகரெட்டு தனக்கு தேவையான சிகரெட்டை பெற்றுக்கொள்கிறது, சிகரெட்டை பெற்றுக்கொள்கிறது, சிகரெட் பிடிக்கிறது. அது மாதிரி தான் அந்த சாப்பாடு கூட, சாப்பாடு பிரியாணி இதெல்லாம் கூட அந்த டென்ஷனை தவிர்க்கு. அதை பிடிவாதம் பிடிக்குது, எனக்கு சோறு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது பிடிவாதம் பிடிக்குது, அடிமையாயிடுச்சு. அந்த உடம்பு வந்து இந்த தானியங்கள், அரிசி, கோதுமை, தானிய உணவுகளில், அது வந்து மாமிச உணவு, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுக்கு அடிமையாகும்போது அது அடிக்கடி கேட்குது, எனக்கு சோறு ஏதோ ஒன்று வேணும், பிரியாணி ஏதோ வேணும், நல்ல மொறு மொறு தோசை வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி கோவப்படுதா, இந்தாப்பா தோசை, இந்தாப்பா நீ கேட்ட பிரியாணின்னு கொடுத்தோன்னா அது அமைதியாயிடுது. அந்த மாதிரி அதோட பிடிவாதம் அடிமைத்தனமாக அதுக்கு அடிமையாகும்போது அது தனக்கு தனக்கு தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக ஒரு பிடிவாதம் பிடிக்குது, கோவப்படுது. அதுதான் நம்ம என்ன டென்ஷன் ஆகுது. டென்ஷன் ஆனால் இந்த மாதிரி ஏதாவது சிகரெட் பீடி குடித்தா சரியாயிடும் சிகரெட் பீடி குடிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க? நல்லா சோறு சாப்பிடுவாங்க. டென்ஷன், ரொம்ப டென்ஷன் பெருவழிகளாக இருப்பாங்க. ஆனால் சிகரெட் பீடி குடிக்க மாட்டாங்க, தண்ணி அடிக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டென்ஷனை தவிர்க்கிறதுக்காக நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, வாய்க்கு ருசியாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிட்டுட்டே இருந்தாக்கா தான் அவங்க அவங்க வந்து அமைதியாக இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு கொஞ்ச நேரம் ஏதாவது சாப்பிட்லான்னா டென்ஷன் ஆகிடும். அந்த டென்ஷனை தணிப்பதற்காக அவங்க ஏதாவது ஒரு வாய்க்கு ருசியாக சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப ஏதாவது வாய்க்கு ருசியான பொருட்களை பார்த்தாக்கா அதை சாப்பிடணும்னு தோணும். காரணம் என்னன்னாக்கா, அதை சாப்பிட்டா அமைதியாக இருக்கலாம், டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம், கோபம் இல்லாமல் இருக்கலாம், அமைதியான எண்ணங்கள் வரும் அப்படிங்கிற அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அப்போ அந்த அந்த உடம்பு என்ன பண்ணும், நீ இப்போ எனக்கு இது வாங்கி தரல, இப்போ நான் டென்ஷன் ஆகிடுவேன், நீ எனக்கு இப்போ வந்து அந்த பரோட்டா வாங்கி தரல, இப்போ நான் டென்ஷன் ஆகிடுவேன், இப்போ எனக்கு நீ இந்த அல்வா வாங்கி தரல, நான் டென்ஷன் ஆகிடுவேன் அப்படின்னு ஒன்று, ஐயோ ஆகிடாத, டென்ஷன் ஆகிடாத, இரு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அது கேட்குறத வாங்கி கொடுத்துருவீங்க. அது கேட்குற அது பரோட்டாவா பரோட்டாவா பப்ஸா அல்லது கேக்கா அல்வாவா ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துருவீங்க. அப்போ அப்புறம் தான் அது அமைதியாகும். அப்புறம் திரும்பவும் அது கேட்கும். அது அப்புறம் கேட்கும்போது நீங்கள் எதாவது வாங்கி கொடுத்துட்டே இருப்பீங்க. இப்படி தான் அது ஒரு பிடிவாதம் பிடிக்குது. அடிமைத்தனத்தால் ஏற்படுகிற கோ கோபம் அது. நீங்கள் நினச்சிக்கிறீங்க கோபத்தினால்தான், டென்ஷன்னால் தான் நான் சிகரெட் பிடிக்கிறேன், டென்ஷன்னால் தான் நான் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்றேன், வாய்க்கு டென்ஷன் தணிகிறதுக்காக தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி கிடையாது. அது வந்து பிடிவாதம் பிடிக்குது. அந்த உடம்பு அதுக்கு அடிமையாயிடுச்சோன்னா அது அப்பப்போ அது அடிக்கடி அது கேட்குது, பிடிவாதம் பிடிக்குது, கோவப்படுது, அதுதான் டென்ஷன். அதனால் நீங்கள் வந்து அப்போ அந்த டென்ஷன் டென்ஷனே உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் அமைதியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி அடிமைத்தனத்தை வளர்த்துக்க கூடாது. சி கேக்கு சிகரெட் சிகரெட் கேட்கும் போதெல்லாம் கொடுத்து பழக்கக்கூடாது. ஒரு குழந்தைய செல்லம் செல்லமாக வளர்க்குற மாதிரி அது கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குற மாதிரி தான். வாங்கி கொடுக்காம பழக்கி பாருங்கள். அப்போ தான் அந்த குழந்தைகள் வந்து சம அது வேறு வழி அந்த பிடிவாதத்தை இழக்கும். குழந்தைங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா பிடிவாதம் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், அது கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னாக்கா அடிக்ட் ஆகிடும், அவ்வளோதான். அது கேட்டது கொடுக்கல அப்படின்னா மனநிலை பாதிக்கப்பட்டுரும். அந்த மாதிரி தான் மனுஷங்களும். சிகரெட் கேட்கும் போதெல்லாம் அந்த உடம்பு கேட்கும் போதெல்லாம் நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருந்தீங்க, இல்லைன்னா அது கோவப்படும்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுது. சிகரெட்டு கேட்கும் போதெல்லாம் கொடுக்கலன்னா அதுக்கு டென்ஷன் இன்னும் அதிகமாகுது. அதனால் சிகரெட் கொடுத்தா தான் அந்த உடம்பு அமைதியாகுது, மனசு அமைதியாகுது அப்படின்னு நினச்சி வாங்கி கொடுத்துட்டு படிப்படியாக அதை குறைங்க. சிகரெட்டை வந்து படிப்படியாக குறைச்சிட்டு குறைக்கும் போது என்ன ஆகுனாக்கா அது அதுக்கு தகுந்த மாதிரி பழகும். ஓ, இப்போல்லாம் இவர் வந்து நம்ம டென்ஷன் ஆனால் எப்போவும் சிகரெட் தர மாட்டேங்கிறாரு, அப்பப்போ தான் அடிக்கிறாரு, இனிமேல் நம்ம நம்ம டென்ஷனுக்கு மதிப்பே இல்லாமல் போச்சு அப்படின்னு இந்த உடம்பு என்ன பண்ணும், டென்ஷனை குறைச்சிக்கும். அப்புறம் படிப்படியாக நிறுத்திடணும். இப்போல்லாம் இவர் வந்து எப்போ ஒரு வாட்டி தான் சிகரெட் அடிக்கிறாரு, அதனால் நம்ம நம்ம டென்ஷனுக்கு மதிப்பே இல்லாமல் போச்சு, டென்ஷன் ஆகி என்ன பிரயோஜனமும் கிடையாது, டென்ஷன் ஆனால் இவர் இனிமேல் சிகரெட் அடிக்க மாட்டார் போலுக்க, சிகரெட் அடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டார் போலுக்க, சரி ஓகே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே அப்புறம் படிப்படியாக நீ சிகரெட்டே நிறுத்திட்டிங்கன்னா நம்ம டென்ஷனுக்கு நம்ம டென்ஷன் ஆனால் இவர் சிகரெட்டை அடிக்க போகிறதில்ல. இனிமேல் நம்ம டென்ஷன் ஆகி நம்முடைய பிடிவாதத்தின் மூலமாக நம்ம நம்ம காரியம் சாதிக்க முடியாது, டென் சிகரெட்டை பிடிக்க முடியாது, இனிமே இவர் இனிமே அந்த நம்மளுடைய டென்ஷனுக்கு மதிப்பே கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த டென்ஷன் வராது. அந்த டென்ஷனுங்கிறது வரவே வராது. சிகரெட் பிடிக்க நீங்கள் டென்ஸ் டென்ஷன் ஆகிறனால தான் சிகரெட் பிடிக்கிறேன்னு சொல்கிறீங்களா? சிகரெட் பிடிக்கிறது நிப்பாட்டுங்க, டென்ஷனே வராது. ஏன்னா நீங்கள் வந்து பழக்கிறீங்க, சிகரெட்டை கொடுத்து பழக்கிறீங்க, டென்ஷனை வளர்க்குறீங்க, வளர்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து இது ரெண்டும், அதனால் சி டென்ஷனே வரக்கூடாதுன்னா நீங்கள் சிகரெட் பிடிக்கிறத விட்டுருங்க, டென்ஷனே வராது. டென்ஷன் வர்றதுக்கான அந்த செயல்களையும் செய்ய மாட்டீங்க. நமக்கு டென்ஷன் ஆனால் என்ன, நம்ம தான் ஒரு சிகரெட் பிடிச்சா சரியாயிட போகுதுன்னு சொல்லிட்டு டென்ஷன் வருகிற பிரச்சனைகளை நோக்கி போயிட்டே இருப்பீங்க. காரணம் என்னென்னா, டென்ஷன் வந்தால் ஒரு சிகரெட் அடிச்சுக்கலாம், சிகரெட் அடித்தா சிகரெட் பிடிச்சாக்கா டென்ஷனை குறைச்சிக்கலாம். அதனால் நம்ம கவலையே இல்லை, டென்ஷன் வர்ற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் வாடா பார்த்துக்கலாம், என்கிட்ட மருந்து இருக்குது, நான் ஒரு சிகரெட் பிடிச்சேன்னா எப்பேற்பட்ட டென்ஷனும் அது மறைஞ்சு போயிடும், அதனால் யாராக இருந்தாலும் வாங்க வந்து பாருங்கள் அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம சிகரெட்டே பிடிக்கலையா, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், டென்ஷனை ஏற்படுத்துகிற ஒரு வேலையை நம்ம செய்ய மாட்டோம், ஒரு பேச்சை நம்ம பேச மாட்டோம். ஏன்னா டென்ஷன் வந்தால் நம்ம இப்போ சிகரெட் பிடிக்கிறது இல்லை, டென்ஷனை தணிப்பதற்கான மருந்து அந்த மருந்தாகி அந்த அந்த சிகரெட்டை நம்ம இப்போ பிடிக்கிறது இல்லை, அதெல்லாம் நம்ம டென்ஷன் பக்கமே போயிடாத, அதனால் அமைதியாக இருந்துக்கோ அப்படிங்கிறது தான் அந்த அதோட அடிப்படையாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து டென்ஷன் ஆகிறதுனால தான் சிகரெட் பிடிக்கிறீங்களா? அப்போ வந்து நீங்கள் வந்து சிகரெட் பிடிக்கிறது நிப்பாட்டிட்டீங்கன்னா டென்ஷனே உங்களுக்கு வராது, டென்ஷனுக்கே மதிப்பு இருக்கலாம் போயிடும். ஆனால் டென்ஷன் தருகிற வேலையை நீங்கள் செய்ய மாட்டீங்க, இன்னும் இன்னும் கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுவீங்க, கட்டுப்பாடாக நான் கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிடுவீங்க. நம்ம சிகரெட் இருக்குது அப்படின்னா அதோட அது இருக்குதுங்கிற தைரியத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய டென்ஷனை தருகிற பிரச்சனைகள்லையும் போய் மாட்டிப்பீங்க. இதுதான் அடிப்படை. அது பிடிவாதம் பிடிக்குது, சிகரெட் வேணும்னு பிடிவாதம் பிடிக்குது, அதனால தான் நீங்கள் சிகரெட், அதுதான் ஒரு கோபமாக மாறுது. கோபம் வரும்போதெல்லாம் சிகரெட் பிடிக்கிறீங்க, நீங்கள் நினச்சிக்கிறீங்க டென்ஷன் ஆகுது, சிகரெட் பிடிச்சா சரியாகுதுன்னு நினச்சிக்கிறீங்க. இதே மாதிரி தான் நம்ம வந்து உணவுகளையும் சாப்பிட்டுட்ருக்கோம். காலையில் ஆனால் ஒரு டீ குடிக்கிறது, வெள்ளை சீனி கலந்த டீ, அப்புறம் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இது எல்லாமே வந்து இல்லை சாப்பிட்லன்னா என்ன ஆகும், கோபம் அதிகமாகும். ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்துட்டால் மக்களுக்கு கோபம் அதிகமாயிரும், படபடப்பு, டென்ஷன், மக்கள்கிட்ட வெறுப்பை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பக்கத்து வீ வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட, சக மனுஷங்கிட்ட வெறுப்பை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க கோபத்தில். ஏன்னா வந்து இன்றைக்கி சாப்பிட்லல்ல, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட அந்த உணவு இப்போ உங்களுக்கு கிடைக்கல, அதனால் வந்து உடம்பு பிடிவாதம் பிடிக்குது, கோவப்படுது. ஏன் இன்னும் எனக்கு இட்லி இட்லி தரல, ஏன் இன்னும் எனக்கு பூரி தரல, ஏன் இன்றைக்கி மத்தியானம் எனக்கு லெக் பீஸோட பிரியாணி தரல அப்படின்னு சொல்லி அது பிடிவாதம் பிடிச்சி கோவப்படுது. அந்த நேரத்தில் கொடுத்தாக்கா ஒரு பிரியாணி கொடுத்தா அது இந்த மாதிரி என்னை கோவப்பட வைக்காத, வேலை வேலைக்கு சாப்பிடு அப்படின்னு அது வந்து நம்மளை வந்து கோபத்தின் மூலமாக நம்மளை மிரட்டி நம்மை பணிய வைக்க பார்க்கிறது, நம்மை அடிமைப்படுத்துகிறது, அச்சுறுத்துகிறது, பயமுறுத்துகிறது. அதுதானே வழிய டென்ஷன் இது டென்ஷன் வந்து சிகரெட் பிடிச்சா குறைஞ்சிரும் அப்படிங்கிறது இதனால தான். அது சிகரெட் தேவையை பூர்த்தி செய்வதற்காக டென்ஷன் ஆகுது, பிடிவாதம் பிடிக்குது இந்த உடம்பு.